கலிங்க நாட்டு மன்னன் அவர் வந்து ஒரு அழகான இறைவன் விக்கிரகம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக அவர் ஒரு அறிக்கையை பிரகடனப்படுத்துறார். என்ன அப்படின்னா, மக்களுக்கு பறைசாற்றுறாங்க. அவர் மன்னரோட விருப்பம் என்னன்னா, அவர் நினைக்கிற வடிவத்திலே அழகான ஒரு விக்கிரகம் செய்யணும். ஆனா அந்த விக்கிரகம் அழகா இருந்துச்சுன்னா பத்தாயிரம் பொண்ணு அதுக்கு மேலேயும் கொடுப்போம். ஆனா அதுவே அவர் மனதுல இருக்கிற அந்த விக்கிரகம் மாதிரி வரல அப்படின்னா செய்யறவங்களோட தலை துண்டிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை சொல்றாங்க. இப்படி ஒரு இது பண்ணா யாருமே அந்த இந்த அறிக்கையால யாருமே சிலை செய்ய முன் வரல. அப்போ ஒரு முதியவர் வந்து கேட்கிறார், நான் செய்யறேன் அரசே இந்த சிலையை, ஆனா ஒரு நிபந்தனை அப்படிங்கிறார். என்ன அப்படின்னும் போது, நான் வந்து சிலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் முப்பது நாள் ஆகும், அது வரைக்கும் கோயிலை பூட்டி தான் இருக்கணும், யாரும் திறக்கக்கூடாது, என்ன நடந்தாலும் நீங்க கோயிலை வந்து திறக்கக்கூடாது, அப்படி ஒரு நிபந்தனைக்கு நீங்க கட்டுப்பட்டீங்கன்னா நான் செய்யறேன் அப்படிங்கிறார். அரசரும் சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. சிலை செய்ய ஆரம்பிக்கிறார். கோயிலையும் பூட்டியாச்சு. அப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது அங்க நிறைய பேர் வேலை செய்யற மாதிரி சத்தம் வருது. இதை வந்து அமைச்சர் வந்து அரசர்கிட்ட சொல்றாரு, அரசே ஒரே ஒரு முதியவர் தான் உள்ள இருக்காரு, ஆனா நிறைய பேர் வந்து வேலை செய்யற மாதிரி ஒரே சத்தமா இருக்கு, இதை நம்ம என்ன செய்யலாம், கோயிலை திறந்து பார்க்கலாமா அப்படின்னு கேட்கிறார். உடனே அரசர் சொல்றாரு, இல்ல நான் அந்த முதியவருக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், முப்பது நாள் முடியாம நான் வந்து கோயிலை திறக்க முடியாது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்றார். மறுநாள் கோயிலே இடிக்கிற மாதிரி பயங்கர சத்தம் கேட்குது. அதனால அரசரே பயந்து போய் என்ன பண்ணிடுறாரு, இதுக்கப்புறமும் சரி வராது அப்படின்னு சொல்லி போய் கோயிலை திறந்துடுறார். திறந்து பார்க்கும்போது கோயில் அப்படியே தான் இருக்கு, எதுவுமே ஆகலை. ஆனா அங்க சிலை மட்டும் செஞ்சிட்டு இருக்காங்க அந்த முதியவர். அந்த சிலை பார்க்க ரொம்ப அருவருப்பா இருக்கு. இவர் உடனே மன்னருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது, இதான் நீ செய்யக்கூடிய சிலையா, இவ்வளோ அருவருப்பா செஞ்சு வச்சிருக்க, இதுக்கு போய் நீ வந்து கோயிலெல்லாம் இது பண்ண அப்படின்னு. அரசே, நான் உங்ககிட்ட நிபந்தனை விதிச்சிருந்தேன் இல்லையா, இந்த மாதிரி முப்பது நாள் நான் சிலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் யாருமே கோயிலுக்கு திறக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருந்தீங்க, ஆனா அந்த வாக்கையும் மீறி நீங்க திறந்து உள்ள வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது அரசருக்கு அப்பதான் ஞாபகம் வருது. அவர் சொல்றாரு, இல்ல கோயிலை இடிக்கிற மாதிரி சத்தம் வந்துச்சு, அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு. அப்புறம் நீங்க சிலை இப்படி செஞ்சிருக்கீங்களே என்ன காரணம் அப்படின்னு. அரசே, இறைவன்கிறவன் அனைத்திலும் இருக்கக்கூடியவன், அனைத்திலும் அண்டம் முதல் பிண்டம் வரை அனைத்திலும் இருக்கக்கூடிய இறைவன் இப்படி இந்த அருவருப்பானதுலையும் இருப்பான், அழகானதுலையும் இருப்பான். அதை உணர்த்ததுக்கு தான் நான் இப்படி ஒரு சிலை செஞ்சேன். இறைவன் அப்படிங்கிறது எல்லாமே எல்லாருக்கும் ஒண்ணுதானே, ஆனா நீங்க வந்து ஏன் அழகான ஒரு வடிவம் தான் இறைவன் நீங்க நினைச்சீங்க, அந்த மாத்துறதுக்காக தான் நான் இப்படி ஒரு சிலை செஞ்சேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அரசர் அதை பார்த்துட்டு இருக்கும்போதே அங்க வந்திருந்த அந்த முதியவர் மறைஞ்சிட்டாராம். அப்பதான் தெரிஞ்சிருக்கு வந்தது அங்க இறைவன், இறையாற்றல் அப்படிங்கறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அவர் மறைந்த இடத்துல அழகான விக்கிரகம் உருவாயிருந்தது. அப்புறம்தான் அதை கோயில்ல நிறுவியிருக்காங்க. இப்ப நாம